பிற்கால பாண்டியர்களின் வணிகம். ஏழாம் நூற்றாண்டு முதல் தென்னிந்தியாவின் மேற்கு கடற்கரையில் உருவாகியிருந்த அராபிய வணிகர்களின் குடியிருப்புகள் அவர்களின் வணிக உறவுகள் கிழக்கு கடற்கரைக்கு விரிவடைய வழிவகுத்தன. அதாவது ஏழாம் நூற்றாண்டுல இருந்து தென்னிந்தியாவில் மேற்கு கடற்கரையில் உருவாகியிருந்த அரேபிய வணிகர்களுடைய குடியிருப்புகள் அவர்களுடைய வணிக உறவுகள் எங்கே விரிவடைய வழிவகுத்துச்சு அப்படின்னா கிழக்கு கடற்கரைக்கு விரிவடைய வழிவகுத்துச்சு. இப்போ கிழக்கு கடற்கரையில் இருந்த அரசர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அயல்நாட்டு வணிகர்களை பொறுத்த மட்டில் மிக தாராளமான அறிவுபூர்வமான கொள்கையை வந்து பின்பற்றினர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்னன்னா, இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வரைக்கும் மேற்கு பகுதியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வணிகர்கள் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா கிழக்கு பகுதிக்கு வந்து கேட்குறாங்க, இந்த கட கிழக்கு கடற்கரை பகுதியில் இருக்க அரசர்கள்ட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி எங்ககிட்ட இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது, இது நீங்கள் வாங்கிக்கோங்க, வாங்கிக்கிட்டு உங்ககிட்ட என்ன என்ன பொருட்கள் இருக்கோ அதை கொடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. நம்ம இந்த கிழக்கு கடற்கரை பகுதியில் இருந்த இந்த அரசுகள் கிட்ட கேட்டிருக்காங்க இந்த அயல் நாட்டு வணிகர்கள். ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பார்க்குறாங்க, அவங்க என்ன கிட்ட இருக்குது, அவங்கள்ட்ட நமக்கு தான் உபயோகமாக இருக்குமா அப்படின்னு பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, மிக தாராளமான அறிவுபூர்வமான கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், ரைட்டுப்பா ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. தாராளமாக ரொம்ப சரி நீங்கள் வாங்க உள்ளே வாங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தாராளமாக பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அறிவுபூர்வமான அப்படின்னா என்ன, அவங்கக்கிட்ட இருக்க ஒரு விஷயம் நமக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதுனால டக்குன்னு உள்ள விட்டாங்க இல்லைங்களா. அதுதான் விஷயம், தாராளமான அறிவுபூர்வமான அப்படின்னா. அவற்றின் பட்டய சட்டங்கள் வணிகர்களுக்கு பல துறைமுக வரிகளிலிருந்தும் சுங்க வரிகளிலிருந்தும் விலக்கு அளித்தன. இப்போ ஒரு வணிகர்கள் ஒரு இடத்துக்கு வராங்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுங்க வரி செலுத்தணும் அப்படி வந்து சொல்கிறாங்க இல்லைங்களா. ஸோ வரி அதிகமாக இருந்ததுன்னா அப்பா என்னடா வரி இவ்வளோ அதிகமாக இருக்குது, இங்கே அப்புறம் நம்ம போய் வணிகம் பண்ணது பண்ணுறது அப்படின்னு திரும்பி போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, துறைமுக வரிகளிலிருந்தும் சுங்க வரிகளிலிருந்தும் அந்த வணிகர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலக்கு அளிச்சிருக்காங்க. காயல் துறைமுகத்தில் மாலிக் உல் இஸ்லாம் ஜமாலுதீன் என்னும் அரேபிய வணிகரின் வணிக நிறுவனம் செயல்பட்டது. காயல் துறைமுகத்தில் மாலிக் உல் இஸ்லாம் ஜமாலுதீன் அப்படின்ற வணிகருடைய வணிக நிறுவனமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்திருக்கு. ஏன் அவருக்கு மட்டும் அங்கே நிறுவனம் வைக்க வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மேலே சொல்கிறாங்க பாருங்க. பாண்டிய அரசர்களுக்கு குதிரைகள் எளிதாக கிடைப்பதற்கான வசதிகளை இந்த நிறுவனம் செய்து கொடுத்தது. இப்போ தெரியுதுங்களா ஏன் இவங்களை வந்து ரொம்பவும் தாராளமாகவும் அறிவுபூர்வமாகவும் இவங்களுக்கு வரியெல்லாம் விலக்கு பண்ணி இங்கே ஒரு நிறுவனமே வைக்க அனுமதி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுதுங்களா. ஏன் அப்படின்னா குதிரைகளுக்காக. இப்போ ஒரு படை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வெகு தூரம் நடந்து போய் அவங்களால போர் செய்ய முடியாது. ஏன்னா நடக்கிறதுலே ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க இல்லைங்களா. அதனால இவங்களால ஓடி போவாங்க. அரசர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள இழுத்துக்கிட்டு போவாங்க, தூக்கிட்டு போவாங்க வீரர்கள். ஆனால் இவங்க நடந்து போய் போர் செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க. இப்போ குதிரை கிடச்சிச்சு அப்படின்னா இவங்க குதிரை மேலே சவாரி செஞ்சு இன்னொரு இடத்துக்கு போய் குதிரை மேலே இருந்துட்டே சண்டை போடலாம் இல்லைங்களா? அதற் காரணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாண்டிய அரசர்கள் வந்து அவங்கள வந்து இங்கே வணிகம் செய்ய அனுமதிச்சிருக்காங்க. ரொம்ப தாராளமாகவும் அறிவுபூர்வமாகவும் அனுமதிச்சிருக்காங்க. அனு அறிவுபூர்வமான என்ன அர்த்தம்? குதிரைகள் மூலமாக நம்ம ரொம்ப தூரம் வந்து பயணம் பண்ணி போகலாம், பயணம் பண்ணி அங்கே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக சண்டை போடலாம் அப்படின்ற காரணத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அறிவுபூர்வமாக அந்த காயல் துறைமுகத்தில் மாலிக் உல் இஸ்லாம் ஜமாலுதீன் அப்படிங்கிறவருக்கு ஒரு நிறுவனத்தையே அங்கே அந்த இடத்துல அந்த துறைமுகத்தில் காயல் துறைமுகத்தில் வைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. என்ன காரணம்? பாண்டிய அரசர்களுக்கு குதிரைகள் வந்து எதிரி எளிதாக கிடைக்கும் அப்படின்ற காரணத்துக்காக அந்த கிடை எளிதாக கிடைப்பதற்கான வசதிகளை இந்த நிறுவனம் செஞ்சு கொடுத்துருக்கு. இந்த நிறுவனத்திட்ட சொல்லிட்டா போதும், குதிரைகள் அங்கிருந்து இங்கே இறக்குமதி செஞ்சுருவாங்க அந்த மாதிரி. அதனால தான் பாண்டியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளை காட்டிலையும் பாண்டியர்களுடைய குதிரைப்படை வந்து ரொம்ப வலிமையாக இருந்திருக்குது. பதிமூன்று பதினாலாம் நூற்றாண்டுகளில் குதிரை வணிகம் ரொம்பவும் அதிகரிச்சிருக்கு, மேலும் அதிகரிச்சிருக்கு. சம்பிரதாய விழாக்களுக்கும் போர் புரிவதற்கும் குதிரைகள் தேவைப்பட்டதுனால அரசர்கள் குதிரைகளுக்காக முதலீடு செஞ்சிருக்காங்க அப்படின்னு மார்கோ போலோவும் வாசப்பும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. மார்கோ போலோ வந்து பார்த்தீங்கன்னா சீன பயணி தெரியும், அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெனிஸ் நகர பயணி வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் வந்து இங்கே மார்கோ போலோ வந்து குறிப்பிட்டிருக்காரு. யுவாங் சுவாங் வந்து பார்த்தீங்கன்னா சீன பயணி. இந்த வாசப்பும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்புகளில் சொல்லியிருக்காங்க. அதாவது சம்பிரதாய விழாக்களுக்கும் போர் புரிவதற்கும் குதிரைகள் தேவைப்பட்டதுனால பிற்கால பாண்டியர்கள் குதிரைக்காக ரொம்பவும் முதலீடு செஞ்சுருக்காங்க. குதிரை வாங்கிட்டா போதுமா? குதிரைக்கு தேவையான சாப்பாடு, தண்ணி, அது பராமரிக்கிறதுக்கு, அது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கெல்லாம் இடம் வேணும் இல்லையா? அதுக்கெல்லாம் செலவாகும் இல்லையா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா குதிரைகளுக்காக பிற்கால பாண்டியர்கள் வந்து முதலீடு செஞ்சுருக்காங்க. குதிரை வணிகத்தில் ஈடுபட்டவர்களை குதிரை செட்டிகள் அப்படின்னா அழைக்கப்பட்டாங்க. குதிரை வணிகத்தில் ஈடுபட்டவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டாங்க அப்படின்னா குதிரை செட்டிகள் அப்படின்னா அழைக்கப்பட்டிருக்காங்க. அவங்க கடல்சார் வணிகத்தில் தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க இந்த குதிரை செட்டிகள் அப்படிங்கிறவங்க. பாண்டியர்களுடைய துறைமுகங்களில் மிகவும் விறுவிறுப்பாக வணிகம் நடைபெற்ற துறைமுகம் கிழக்கு கடற்கரையில் இருந்த காயல்பட்டினம் ஆகும். அதாவது பாண்டியர்களுடைய துறைமுகங்களில் ரொம்ப விறுவிறுப்பாக வணிகம் நடைபெற்றது துறைமுகம் எந்த துறைமுகம் அப்படின்னா காயல்பட்டினம். இந்த காயல்பட்டினம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிறது தான் அந்த காயல்பட்டினம். வணிக பரிமாற்றங்கள் தங்க நாணயங்கள் மூலமாக நடைபெற்றதுனால நாணயங்கள் அதிக அளவில் புழக்கத்தில் இருந்திருக்கு. வணிக பரிமாற்றங்கள் தங்க நாணயங்கள் மூலமாக நடைபெற்றிருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பண்டமாற்று முறையில் அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. உப்புக்கு சமமாக அரிசி, அரிசியும் உப்புக்கும் ஒரே வேல்யூ, ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ உப்பு, அந்த மாதிரி வேல்யூ இருந்திருக்கு. ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரிசியையும் உப்பையும் காய்கறிகளையும் கொடுத்துட்டு ஏதாவது பொருள் வாங்க முடியுமா? முடியாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வணிக பரிமாற்றங்கள் தங்க நாணயங்கள் மூலமாக நடைபெற்றிருக்கு. அதனால் நாணயங்கள் அதிக அளவில் புழக்கத்தில் இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு வந்திருக்கு, தெரிய வந்திருக்கு. இந்த நாணயங்கள் எப்படி அழைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அவை காசு, களஞ்சு, பொன் அப்படின்னு பலவாறு அழைக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டிருக்குன்னா பிற்கால பாண்டியர் காலத்தில் நாணயங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டிருக்குன்னு கேட்டாங்கன்னா காசு, களஞ்சு, பொன் அப்படின்னு பலவாறு அழைக்கப்பட்டிருக்கு. இதுதான் பிற்கால பாண்டியர்களுடைய வணிகம்.